வணக்கம், welcome to Prema Hand Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் கிராஸ் கட் கூடைகளுடைய colour combinations, output measurements, cut wire measurements எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 4 கூடையும் ஒரே கட் ஒயர் மெஷர்மெண்ட்ஸ் போட்டு ப்ரிப்பேர் பண்ண கூடைகள். கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும்தான் வேறு வேறு, பேட்டர்ன் கொஞ்சம் மாற்றி இணைச்சிருக்கோம், அவ்வளோதாங்களா. கட் ஒயர் வந்து நம்ம எடுத்துகிட்டு கலரை வந்து மாற்றி மாற்றி நம்ம இணைக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கிடைக்கும், அந்த டைமண்ட் வர்றதில் டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ப்ரௌன் வித்து சாண்டில், சரிங்களா. இதுக்கு நான் டோட்டலாக எடுத்திருக்க கட் ஒயரோடைய எண்ணிக்கை வந்து 60 கட் ஒயரு, நாட்ஸ் வந்து 30 நாட்ஸு, சரிங்களா. சாண்டிலில் வந்து 12 கட் ஒயர், 12 நாட்ஸுக்கும் 24 கட் ஒயரும், ப்ரௌனில் வந்து 18 நாட்ஸுக்கு 36 கட் ஒயரும், டோட்டலாக 60 கட் ஒயர் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்து இணைக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பு, 6க்கு 6 டைமண்ட் ஷேப் கிடைக்கும். அதாவது ஃபஸ்ட்டு 3 சாண்டில் நாட்டு இணைச்சிக்கணும், அடுத்தது 6 ப்ரௌன் நாட்டு, அப்புறம் 3 சாண்டில் நாட்டு, அப்புறம் 6 ப்ரௌன் நாட்டு இணைக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி பெரிய டைமண்ட் ஒன்றும் சின்ன டைமண்ட் ஒன்றும் நமக்கு பேட்டர்னில் கிடைக்கும், சரிங்களா. கிராஸ் கட்டில் இதோடைய கார்னர் டேர்னிங் வந்து 9 10ல் நார்மல் சென்டரில் ஃபஸ்ட்டு நம்ம வரிசை ஆரம்பித்ததுலேருந்து மேலே 9 வரிசையும் கீழே 9 வரிசையும் போட்டு 9 10ல் வந்து நம்ம கார்னரை டேர்ன் பண்ணோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் கிடைக்கும். இந்த மாதிரி சாண்டில், இந்த டார்க்கு சாண்டில் வந்து நீங்கள் என்ன ஒரு டார்க்கு கலர் ஒயரு கலரோட வந்து காம்பினேஷன் பண்ணலாம். அதாவது இந்த டார்க்கு சாண்டல், லைட் சாண்டல் கிடையாது. இந்த டார்க்கு சாண்டல் வந்து நீங்கள் ரெட்டோட, ப்ளூவோட, க்ரீனோட, இந்த மாதிரி டார்க்கு கலராக இருக்கிறதோட பிளாக்கு கூட இந்த மாதிரிலாம் நீங்கள் இந்த சாண்டலை வந்து காம்பினேஷன் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பெரிய டைமண்ட், ஒரு சின்ன டைமண்ட் நமக்கு பேஸ்கெட் ஃபுல்லாக கிடைக்கும். ஹேண்டிலுக்கும் வந்து நல்லா திக்காக உள்ள இன்னர் ஒயர் வந்து 8 ஒயர் கொடுத்து 2 ஒயர் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டிருக்கோம் கைப்பிடி. இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் நீங்களும் கூடைகள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த மாதிரி சாண்டில் வந்து நிறைய கலரோடு நம்ம மேட்சஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அழகாகவே இருக்கும். ஒயிட்டும் மேட்சஸ் பண்ண முடியும். ஒயிட்டு அழுக்காகும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாண்டில் கலரையும் நீங்கள் வந்து மேட்சஸ் பண்ணி போடலாம். கார்னர் வந்து 9 10ல் வந்து கார்னரை டேர்ன் பண்ணியிருக்கோம்.
அடுத்த பேஸ்கெட் பார்த்திங்கன்னா ஒரு blue with pink colour combination. இதுலேயும் இதே மாதிரி தான் இணைச்சிருக்கேன். அதாவது 3 வந்து பிங்க்கு நாட்டும் 6 வந்து ப்ளூ நாட்டு மாற்றி மாற்றி அப்படி இணைச்சிருக்கோம். இதுலேயும் வந்து உங்களுக்கு அந்த கூடை மாதிரியே தான் பேட்டர்ன் கிடச்சிருக்கும். சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா இந்த 6க்கு 6 டைமண்ட் வந்து ஃப்ரண்ட் போர்ஷனில் 4 டைமண்ட் கிடைக்கும். பாருங்கள், இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் நம்ம வந்து காம்பினேஷன்ஸ் பண்ணி இணைச்சிருக்கோம். ரொம்ப அழகாகவே உங்களுக்கு பேட்டர்ன் வந்திருக்கும். ஹேண்டிலும் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருப்போம். சரிங்களா? கிராஸ் கட் கூடைனாலே நல்லா டைட்டாக இருக்கும், உங்களுக்கு நீடித்து உழைக்கும். நார்மல் சுத்து ஒயர் கூடையை விட கிராஸ் கட் கூடைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாட்டு இருக்கும், நீடித்து உழைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு parrot green with pink combinations. இதில் பார்த்திங்கன்னா ஒயர் வந்து ஒரு இடத்துல மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருப்போம். சரிங்களா? இணைக்கிறதுல அதாவது 2 இணைச்சிருப்பேன் பாருங்கள். 6 இதில் வந்து 6 வந்து க்ரீன்லேயும் 2 வந்து பிங்க்கில் இணைச்சிட்டு இந்த சென்டரில் மட்டும் 3க்கு 3 டைமண்ட் வர மாதிரி இணைச்சிருப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து 2க்கு 2 இணைச்சிருப்போம். இதில் மஸ்டர்ட் எல்லோ வித்து க்ரீன் காம்பினேஷனில் 2 நாட்டு க்ரீன்லேயும் 2 நாட்டு மஸ்டர்ட்லேயும் ஆல்டர்னேட்டாக இணைக்கும் பொழுது இந்த மாதிரி பேட்டர்ன். இதோடைய எல்லா கூடையும் ஒரே அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸு 10 இன்ச்சு ஹைட் இருக்கும், 12 இன்ச்சு லென்த் இருக்கும். எல்லா கூடைகளும் இதே சைஸஸ் தான் இருக்கும் அவுட்புட்டில். வித்து பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சஸ் கிடைக்கும். சரிங்களா? இதோட ஈச் கட் ஒயர் மெஷர்மெண்ட்ஸு இந்த 4 கூடைக்குமே ஈச் கட் ஒயர் வந்து ஒரு கட் ஒயரோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து 9.5 ஸ்கேல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆல்டர்னேட்டாக எப்படி டைமண்ட் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கலரில் மாற்றி வெட்டிக்கோங்க. டோட்டலாக 60 கட் ஒயரு, 30 நாட்ஸு. சரிங்களா? உங்களுக்கு எந்த கலரில் எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணி கலரை சேஞ்ச் பண்ணி வெட்டி நீங்கள் அந்த பேஸ்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாமே ஒரே அளவு தான், அழகாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம சேனலில் ரெடி டு சேல்லையும் இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இதுக்கு தேவையான ஒயர்ஸ் எல்லாமே நம்ம சேல் பண்ணுறோம். இந்த கலர் ஒயர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். Thank you. Subscribe பண்ணிக்கோங்க.